வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய, அதாவது நைன்த்து ஸ்டாண்டர்டோட கடைசி எக்கனாமிக்ஸ் டாபிக். இதோட வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்ததில் உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டோட வீடியோஸ் தான் வரும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்தல் பற்றி சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப சின்ன பாடம் தான். இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ இந்த இமேஜ் வந்து கொஞ்சம் லைட்டாக பிளர்ராக இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபுல் குவாலிட்டியில் வச்சு பார்த்துக்கோங்க வீடியோவை. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இடம்பெயர்வுங்கிறது ரெண்டு அடிப்படையில் கணக்கிடுறாங்க. எப்படி கணக்கிடுறாங்கன்னா, ஒன்று பிறக்கிற இடத்த வச்சு கணக்கிடுறாங்க. அண்ட் வாழிடம் அடி அவங்க எங்கே வாழ்றாங்க அப்படிங்கிறத அடை அடிப்படையில் வந்து இடம்பெயர்வை கணக்கிடுறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி நம்ம இந்தியாவில் மொத்த தொகை எவ்வளோ, மொத்த மக்கள் தொகை வந்து நூற்றி இருபத்தோரு கோடி. இந்த நூற்றி இருபத்தோரு கோடியில எத்தனை பேர் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க, அதுவும் வாழ்தலின் அடிப்படையில இடம்பெயர்ந்தவர்கள் வந்து நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. டோட்டல் மக்கள் தொகையே வந்து நூற்றி இருபத்தோரு கோடி தான். ஆனா வாழ்தலின் அடிப்படையில இடம்பெயர்ந்தவர்களோட எண்ணிக்கை நாற்பத்தஞ்சு கோடி. அடுத்து தமிழ்நாட்டுல மொத்தம் ஏழு புள்ளி ரெண்டு கோடி மக்கள்ல மூணு புள்ளி மூணு ஒன்று மூணு கோடி மக்கள் வந்து இடம்பெயர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கோடி. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டுல மூணு பாதிக்கு பாதி இடம்பெயர்றாங்க. ஸோ இடம்பெயர் வந்து உச்சமாக நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து திகழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவையும் கம்பேர் பண்ணும்போது அந்த பர்சன்டேஜை விட நம்ம தமிழ்நாட்டோட பர்சன்டேஜ் வந்து இந்த இடம்பெயர்வுல அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதும் இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மெயினாக வந்து மக்கள் எதுக்காக இடம்பெயர்றாங்க? ஆண்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்காக தான் இடம்பெயர்வாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் முடிஞ்சு கணவனுடைய வீட்டுக்கு போகும்போது, இடத்துக்கு போகும்போது மெயினாக இடம்பெயர்வாங்க. இதுதான் வந்து இடம்பெயர்தலுக்கான மெயினான காரணமாக இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்தியாவோட இடம்பெயர்ந்த கிராம மக்கள், ஸோ கிராமப்புறத்துல இருந்து இடம்பெயர்ந்தவர்கள் தான் அதிகம்னு சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கும் சரி, நம்ம தமிழகத்தை பொறுத்தளவுக்கும் சரி, நகர்ப்புற மக்களை விட கிராமப்புற மக்கள் தான் அதிகமாக இடம்பெயர்றாங்க. வேலைக்காக சரி, திருமணத்து திருமணத்துக்காகவும் இடம்பெயர்றாங்க. ஸோ கிராமப்புற மக்கள் வந்து முப்பத்தி ஏழு சதவீதம், நகர்ப்புற மக்கள் இருபத்தி ஏழு சதவீதம். தமிழகத்துல பார்த்தோம்னா கிராமப்புற மக்கள் நாற்பத்தோரு சதவீதம், நகர்ப்புற மக்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் இடம்பெயர்றாங்க. அடுத்து இந்தியால இடம்பெயர்ந்த பெண்களோட பர்சன்டேஜ் தான் அதிகம் ஆண்களை விட அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த அளவுக்கு திருமணம் முடிஞ்சதுனால பெண்கள் இடம்பெயர்றது தான் வந்து அதிகமாக இருக்கு, ஐம்பத்தி மூணு சதவீதம். ஆண்கள் வேலைக்கு போகிறது வெறும் இருபத்தி மூணு சதவீதம் அப்படிங்கிறதான் இருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் இடம்பெயர்றாங்க, ஆண்கள் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஆண்கள் வந்து இடம்பெயர்றாங்க. ஸோ எல்லாத்தையுமே தமிழ்நாடு அண்ட் இந்தியாவை கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அடுத்து அதிக எண்ணிக்கையிலான குடியே வெளி குடியேற்ற பதிவில் முன்னிலையில் வைக்கக்கூடிய மா மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வேலைக்காக என்ன பண்றாங்க, பல ஊர்கள்ல இருந்து எங்க தான் வர்றாங்கன்னா சென்னைக்கு தான் வராங்க. அப்ப வெளி ஊர்ல இருந்து சென்னைக்கு தான் அதிக எண்ணிக்கையில குடி இடம்பெயர்வுங்கிறது நடக்குது. அதை தாண்டி கோவை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம், திருச்சி இந்த பகுதிகளையும் இடம்பெயர்வு நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. குறைந்த வெளி குடியேற்ற பதிவு இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கடலூர், கரூர், திருவண்ணாமலை, வேலூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல், அப்புறம் திண்டுக்கல் அண்டு கிருஷ்ணகிரி, நீலகிரி, தருமபுரி இந்த மாதிரி மாவட்டங்கள்லையும் குறைந்த அளவு தான் வந்து குடியேற்ற பதிவு இருக்கு. அடுத்து இங்க இந்த குடியேற்ற பகுதி, அதாவது நம்ம இந்தியாக்குள்ள மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் செல்றாங்க, வேலைக்காக செல்றக்கூடியவங்க தான் அதிகம். ஸோ அப்படி நம்ம தமிழ்நாட்டில இருந்து வெளிநாடுகளில் குடியேறுபவர்கள்ல எந்த நாட்டுக்கு அதிகமா போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் தான். அது இருபது சதவீதம் சிங்கப்பூருக்கு போறாங்க. அடுத்து யுஏஇ, ஓகேவா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்க்கு போறாங்க. அடுத்து சவுதி, சவுதி அரேபியாவுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ், அடுத்து அமெரிக்காவுக்கு பதிமூணு பர்சன்டேஜ். ஸோ அப்போ தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாடுகளுக்கு குடியேறுபவர்களை அதிகமாக செல்லக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் தான். அடுத்து உலகிலேயே எந்த நா எந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையான இடம்பெயர்வு பா இடம்பெயர்வு பாதை தான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டோட மிகப்பெரிய இடம்பெயர்வு பாதையாக இருக்குது. அதாவது எந்த ரெண்டு நாட்டில் வந்து அதிகமான இடம்பெயர்வு இருந்திருக்கு உலக அளவில் அப்படின்னு பார்த்தோம்னா மெக்சிகோ டு அமெரிக்கா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான். மெக்சிகோல இருந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு செல்லக்கூடியதுதான். அடுத்து உலகிலேயே நீண்ட தூரம் இடம்பெயரக்கூடிய பறவை, நம்ம மட்டும் இடம்பெயர கிடையாது, பறவைகளும் இடம்பெயர்து. வலசை போதல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இனப்பெருக்கத்திற்காகவும் காலநிலை மாற்றத்திற்காகவும் உணவுக்காகவும் பறந்து செல்றது. அப்படி அதிகமாக இடம்பெயரக்கூடிய பறவை, ரொம்ப தூரம் இடம்பெயரக்கூடிய பறவை வந்து ஆர்டிக் டேர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை. அடுத்து ஏழை மக்கள் வந்து மெயினாக இடம்பெயர்றதுக்கான காரணம் வந்து வாழ்வாதாரத்திற்காக. பட் கொஞ்சம் வசதி படைச்சவங்க வந்து தன்னோட வாழ்க்கை மேம்படுத்துறதுக்காக மாறுவாங்க. பட் மெயினாக ஏழைகள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்துக்காக, அண்ணா அவங்களுக்கு தேவையான உணவு உடை வாங்குறதுக்காக சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் இடம்பெயர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தமிழ்நாட்டில இருந்து இடம்பெயர்ந்தவர்களோட கல்வி அறிவற்றோர், அதாவது படிக்காதவங்க வந்து தமிழ்நாட்டில இருந்து வேற இடத்துக்கு போனது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் பேர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க, இடம்பெயர்ந்திருக்காங்க. அடுத்து இடம்பெயர்வு நகர்வு பல்வேறு வகைப்பட்ட உள்நகர்வுகளை கொண்டது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்தல் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த லெசனோட நைன்த்து ஸ்டாண்டர்டும் முடிஞ்சிருச்சு. அடுத்து டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும். ஸோ நிறைய பேர் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்தும் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக டென்த்து முடிச்சுட்டு லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் உள்ள இம்பார்ட்டன்ஸும் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்களோட ஆதரவு கொடுங்க அண்ட் உங்களோட சஜஷன்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.